அத்தியாயம் 188. பூக்களை மரங்களாக வளர்த்தல் 2. வசிப்பிடம் மிகவும் அமைதியாக இருந்தது. அவ்வப்போது தீப்பொறிகளின் சத்தமும் லின்சின் மருந்து தயாரிக்கும் போது எழும் மெல்லிய ஒலிகளும் மட்டுமே கேட்டன. மற்றவர்கள் அனைவரும் அமைதியான தியானத்தில் ஆழ்ந்திருந்தனர். இந்த பேயோட்டும் நகரத்தில் பேய்ப்படைகள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றலாம். அதனால் தங்கள் பலத்தை உயர்த்துவதன் முக்கியத்துவத்தை அனைவரும் உணர்ந்திருந்தனர். இந்த அழுத்தம் ஒரு சக்தியாக மாறி மறைந்திருக்கும் திறன்களை வெளிக்கொணர்ந்தது. இத்தகைய அழுத்தத்தின் கீழ் முதல் பேய் வேட்டை படையினர் மெல்ல முன்னேறிக் கொண்டிருந்தனர். ஆனால் லாங்ஹோசென் எதிர்பார்க்காதது, ஆன்மீக வெடிப்பு மருந்தின் பக்கவிளைவு 6 மணி நேரம் மட்டுமே நீடித்தது. பலவீன உணர்வு படிப்படியாக குறைந்து, லின்சின் சொன்னபடி 12 மணி நேரம் எடுக்கவில்லை. இது அவனது தனித்துவமான உடல் அமைப்புடன் தொடர்புடையதாக இருக்கலாம். இந்த அமைதியான பயிற்சி மாலை வரை தொடர்ந்தது. புரதச்சத்து நிறைந்த உணவை உண்ட பிறகு ஒரு மணி நேரத்திற்கும் குறைவாக பயிற்சி செய்திருந்தபோது கதவு தட்டப்பட்டு பேயோட்டும் மலைப்பாறையின் படையிலிருந்து ஒரு இராணுவ உத்தரவு சத்தம் எழுந்தது. சிறிது நேரத்தில் லாங்ஹோசென் தனது முதல் பேய் வேட்டை படையின் தோழர்களை அழைத்து கொண்டு மற்ற 9 புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை படைகளை சந்தித்தான். இந்த புதிய பேய் வேட்டை படைகளை ஒரே இடத்தில் ஏன் அழைத்திருக்கிறார்கள்? லாங்ஹோசனுக்கு மட்டுமல்ல, 6 பெரிய கோயில்களைச் சேர்ந்த 60 இளம் வீரர்களுக்கும் இந்த குழப்பம் இருந்தது. எப்படியிருந்தாலும் அவர்கள் காலாட்படையில் இணைந்து ஒரு நாள் கூட முடியவில்லை. இப்போதே மாற்றம் ஏற்படப் போகிறதா? உண்மையில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. இந்த மாற்றத்திற்கு 2 காரணங்கள் இருந்தன. முதலாவது, முந்தைய நாள் போரில் அவர்களின் செயல்பாடு. இந்த புதிய பேய் வேட்டை படைகள் இதற்கு முன் பேயோட்டும் மலைப்பாறையில் கால் பதித்ததில்லை. இவர்கள் முற்றிலும் புதியவர்கள். எனவே தளபதி ஷெங்லிங்ஸின் அவர்களை எப்படி பயன்படுத்துவது என்று தெரியவில்லை. அதனால் அவர்களை மிக கடினமான காலாட்படை பயிற்சியில் இறக்கி தங்களை செம்மைப்படுத்திக் கொள்ள உத்தரவிடப்பட்டது. ஆனால் முடிவுகள் பேயோட்டும் மலைப்பாறையின் எதிர்பார்ப்பை மீறியது. முந்தைய நாள் 10 புதிய பேய் வேட்டை படைகள் நகரத்தை பாதுகாக்க பயன்படுத்தப்பட்டபோது அவர்கள் தளபதியின் மதிப்பீட்டை விட மிக அதிகமான போர் பலத்தை வெளிப்படுத்தினர். ஒவ்வொரு காலாட்படையிலும் 6 பேர் மட்டுமே கூடுதலாக இருந்தபோதிலும் இழப்புகள் வழக்கமான நேரத்தை விட 1/5 குறைந்திருந்தன. தளபதி இந்த முடிவுகளால் அதிர்ச்சியடைந்ததில் ஆச்சரியமில்லை. இந்த புதிய பேய் வேட்டை படையினர் கடந்த 100 ஆண்டுகளில் வலிமையானவர்கள். மற்றவர்களை விடுத்து முன்பு இருந்தால் யாங் வென்ஜாவ், லாங் ஹோசென், கையேர், டுவான் யி மற்றும் ஹுவாங் யி ஆகியோர் போட்டியின் முழு வெற்றியாளர்களாக கருதப்பட்டிருப்பர். இந்த முறை நைட் கோயில் 5 ஐந்தாம் நிலை நைட்களை உருவாக்கியிருந்தது. மற்றொரு காரணம் லாங் ஹோசென். ஷெங்லிங்ஸின் உண்மையான நிலைமையை மறைத்தாலும் போர்க்களத்தில் லாங் ஹோசெனின் செயல்பாடு பிரகாசமான தேவதை நைட் படையினராலும் இரவின் அசாசின்களாலும் பார்க்கப்பட்டது.
இப்போது பிரகாசமான தேவதை நைட் படையின் தலைவர் ஷெங்லிங்ஸினுக்கு பதிலாக பேயொட்டும் மலைப்பாறையின் தளபதியாக தற்காலிகமாக பொறுப்பேற்று லாங்ஹோசனையோ அல்லது அவனது முழு அணியையோ பிரகாசமான தேவதை நைட் படைக்கு மாற்ற விரும்பினார். முந்தைய இரவு ஹாவ்யூவின் உண்மை கண்கள் இல்லையென்றால் பிரகாசமான தேவதை நைட் படையில் பாதி கூட திரும்பியிருக்க முடியாது. இராணுவத்தில் தனிப்பட்ட பலத்தை விட முழு படைக்கு உதவும் திறன் மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. ஒருவன் எத்தனை எதிரிகளை கொன்றாலும் அவனது தோழர்கள் இறுதியில் இறந்துவிட்டால் அவன் சிறந்த வீரனாக கருதப்பட மாட்டான். முந்தைய இரவு ஷெங்லிங்ஸின் குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பை உறுதியுடன் பயன்படுத்தி மூன்று பெரிய பேய் கடவுள்களின் கோபத்திலிருந்து லாங் ஹோசன் அவரை காப்பாற்றியதால் பல எதிரிகளை அழித்தார். அப்போது எல்லாம் மிக வேகமாக நடந்தது. திரும்பிய பிறகு ஷெங் யூவின் முன்னிலையில் உயர் அதிகாரிகள் அதிகம் பேசவில்லை. ஆனால் பின்னர் அவர்கள் தங்களுக்குள் விவாதித்து லாங் ஹோசென் இரண்டு பெரிய புண்ணியங்களைச் செய்ததாக முடிவு செய்தனர். லாங் ஹோசென் பேய் வேட்டை படைகளை உருவாக்குவதற்கான தனிப்பட்ட போட்டியின் வெற்றியாளர். எனவே அவன் இந்த ஆண்டு உருவாக்கப்பட்ட பேய் வேட்டை படைகளின் பிரதிநிதியாக கருதப்படலாம். அவனது அசாதாரண செயல்பாடு எல்லா பேய் வேட்டை படைகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்க வைத்தது. இந்த உயர்ந்த திறமையாளர்களை காலாட்படையில் வைத்திருப்பது திறமையை வீணாக்குவதாகும். எனவே ஒரு புதிய பணி வழங்கப்பட்டது. முதல் பேய் வேட்டை படையின் தலைவனாக லாங்ஹோசன் வந்தவுடன் மற்றவர்களின் பார்வைகள் இயல்பாக அவன் மீது விழுந்தன. யாங் வென்ஜா சென் இங்கரை பார்த்தவுடன் சென் இங்கேர் வாங் யுவான் யுவானின் கையை பிடித்து அவனை ஒரு பார்வை கூட பார்க்கவில்லை. வணக்கம் யாங் அண்ணா என்று லாங்ஹோசென் முதலில் வணக்கம் சொன்னான். இவர்கள் இருவரும் கடுமையான போட்டியாளர்களாக இருந்தாலும் நைட் கோயிலின் மிக திறமையான இந்த இருவருக்கிடையேயான போட்டி ஒரு நேர்மறையான போட்டியாக கருதப்படலாம். யாங் வென்ஜா ஒரு மெல்லிய புன்னகையை வெளிப்படுத்தி, ஹோசென் தம்பி, நேற்று உனக்கு என்ன புள்ளிகள் கிடைத்தது என்று கேட்டான். அவன் பங்களிப்பு புள்ளிகளைப் பற்றி கேட்கிறான் என்பது தெளிவு. சிரித்தபடி லாங் ஹோசென் நல்ல புள்ளிகள் என்று பதிலளித்தான். அதைச் சொன்னவுடன் மற்ற பேய் வேட்டை படைகளின் தலைவர்களுக்கும் வணக்கம் சொன்னான். புதிய பேய் வேட்டை படைகளில் அவனுடன் அணி போட்டியில் முதல் இடத்திற்கு போட்டியிடத் தகுதியானவை இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது படைகள் மட்டுமே. மற்ற ஆறு படைகளும் சிறப்பாக இருந்தாலும் இந்த நான்கு படைகளுடன் ஒப்பிடுகையில் பெரிய இடைவெளி இருந்தது. உயரமான டுவான் யீ தீவிரமாக நடந்து கொண்டு லாங்ஹோசனுக்கு வணக்கம் சொன்ன பிறகு வேறு எதுவும் பேசவில்லை. நான்காவது பேய்வேட்டை படையின் தலைவர் ஐந்தாம் நிலை பூசாரி. அவனுக்கு ஹோசனுடன் பழக்கம் இல்லை, ஆனால் லீ சினுக்கு இருந்தது. அவள் உடனே லாங்ஹோசனிடம் வந்து நேற்றைய போரின் நிகழ்வுகளைப் பற்றி பேசத் தொடங்கினாள். நேற்றைய போரில் லாங்ஹோசெனின் படை மட்டுமல்ல, மற்ற இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது புதிய பேய் வேட்டை படைகளும் ஆச்சரியமான பலத்தை வெளிப்படுத்தின.
அவர்களின் கொல்லும் திறன் லாங் ஹோசெனின் படையை விடவும் அதிகமாக இருந்தது. எப்படியிருந்தாலும் லாங் ஹோசெனின் குழுவில் மந்திரவாதியும் அழைப்பாளரும் முற்றிலும் பொருந்தாதவர்கள். எனவே கொல்லும் திறனில் அவர்கள் புதிய பேய் வேட்டை படைகளில் மிகவும் வலிமையானவர்களாக இருக்க வாய்ப்பில்லை. இந்த நேரத்தில் 10 படை தலைவர்கள் ஒன்றாக வந்தனர். பேய்வேட்டை படையினர் உடனடியாக அமைதியடைந்து அவரவர் குழுவிற்கு திரும்பினர். முந்தைய இரவு லாங் ஹோசெனுடன் போரில் பங்கேற்றவர், பெயர் தெரியாதவர், காவ்யிஞ்சியின் பக்கத்தில் இருந்து முன்னேறி 10 பேய் வேட்டை படைகளுக்கு முன்வந்தார். வணக்கம் அனைவருக்கும், நான் குஜின், தளபதி ஷெங்கின் கீழ் உள்ள ஒரு ஜெனரல். முதலில், நேற்று நகர பாதுகாப்பில் உங்கள் அனைவரின் அற்புதமான செயல்பாட்டிற்கு பேயோட்டும் மலைப்பாறை தனது மிகுந்த நன்றியை தெரிவிக்கிறது. பேயோட்டும் மலைப்பாறையின் அதிகாரிகளும் வீரர்களும் உங்களின் செயல்களை என்றும் நினைவில் வைத்திருப்பார்கள். குஜினின் வார்த்தைகளை கேட்டு இளைஞர்களின் முகத்தில் உற்சாகம் தெரிந்தது. 25 வயதிற்கு உட்பட்ட இந்த இளம் உயர்ந்த திறமையாளர்களுக்கு இராணுவத்தின் ஒப்புதல் பெறுவது மிக முக்கியமானது. இது அவர்களின் செயல்பாட்டின் மதிப்பீடு மற்றும் இறுதியாக ஒவ்வொரு அணியும் பெறும் பங்களிப்பு புள்ளிகளின் வெகுமதியுடன் நேரடியாக தொடர்புடையது. பேய்வேட்டை படைகளுக்கு பங்களிப்பு புள்ளிகள் மிகவும் முக்கியமானவை. இவை போதுமான அளவு இருந்தால் மிகவும் வலிமையான ரகசிய நுட்பங்களை கற்கலாம் அல்லது சிறந்த உபகரணங்களை பரிமாறிக்கொள்ளலாம். இயல்பாகவே இது அவர்கள் மிகவும் கடினமான மற்றும் சிறந்த வெகுமதி தரும் பணிகளை எடுக்க அனுமதிக்கும், தங்களை தொடர்ந்து செம்மைப்படுத்திக் கொள்ள உதவும். குஜின் அறிவித்தார், உங்கள் ஒவ்வொருவரின் சிறந்த தனிப்பட்ட பலத்தையும் உங்கள் அற்புதமான செயல்பாடுகளையும் கணக்கில் எடுத்து பேயோட்டும் மலைப்பாறை உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் பணிகளை வழங்க முடிவு செய்துள்ளது. அவர் இவ்வாறு சொல்லும்போது ஒரு வீரன் தனது முதுகில் இருந்து ஒரு இராணுவ வரைபடத்தை எடுத்தார். இரவு முந்தைய இரவை விட இருண்டு போயிருந்தது. இன்றைய பேய் படையின் தாக்குதல் பெரிதும் பலவீனமடைந்திருந்தது. அடிப்படையில் வலிமையான பேய்கள் எதுவும் தாக்குதலில் பங்கேற்க அனுப்பப்படவில்லை. வெறும் கீழ்மட்ட பேய்கள் மட்டுமே முன்னோக்கி ஓடின. அவை பேயோட்டும் மலைத்தொடருக்கு சில சேதங்களை ஏற்படுத்தினாலும் இந்த நிலையில் அவை அச்சுறுத்தலாக இல்லை. இருண்ட இரவின் மறைவில் பேயோட்டும் மலை பாதுகாப்பு கோட்டையின் வாயில் சற்று திறக்கப்பட்டு உடனடியாக ஒரு நிழல் பின்னால் ஒரு நிழலாக மெல்ல நகர்ந்து இரவின் இருளில் மறைந்து நகரத்தை விட்டு வெளியேறியது. அவர்கள் அதிகம் இல்லை, மொத்தமாக 100 பேருக்கும் குறைவாகவே இருந்தனர். பின்னர் நகர வாயில் மீண்டும் மூடப்பட்டது, எதுவும் நடக்காதது போல. இயல்பாகவே இவை பேயோட்டும் மலைப்பாறையிலிருந்து பணிகளை பெற்ற 10 புதிய பேய்வேட்டை படைகளாகும். 6 பெரிய கோயில்களைச் சேர்ந்த இந்த இளம் உயர்ந்த திறமையாளர்கள் இந்த சிறிய குழுவை உருவாக்கினர். முதல் பேய் வேட்டை படையின் தலைவனாக லாங் ஹோசென் மற்றும் யாங் வென்ஜா மற்றும் டுவான் யே ஆகியோர் உப தலைவர்களாக இருந்து மற்றவர்களை வழிநடத்தினர்.
தற்போதைய பணி சிக்கலானதாக இல்லை, பேய்களின் பொருள் விநியோகத்தை தாக்குவது. ஒரு உளவாளியின் தகவலின்படி, அடுத்த நாள் விடியற்காலையில் ஒரு பொருள் விநியோக குழு பேய் படைகளுக்கு பொருட்களை அனுப்பும். அவர்களின் பணி இந்த பொருட்களை அழித்து அந்த இடத்திலேயே நாசப்படுத்துவது. பேயோட்டும் மலைப்பாறையின் வெளியே மலைப்பகுதியின் நிலப்பரப்பு மற்றும் நிவாரணத்தை கருத்தில் கொண்டு 61 பேர் கொண்ட இந்த சிறிய குழுவை மறைப்பது கடினமாக இல்லை. மேலும் நிலப்பரப்பு மிகவும் திறந்தவெளியாக இருந்ததால் பேய்ப்படைகளால் அவர்களின் பின்வாங்கும் பாதையை முழுமையாக தடுக்க முடியாது. எனவே இந்த பணியின் சிரமம் உண்மையில் அதிகமாக இல்லை. எப்படியிருந்தாலும் பேயோட்டும் நகரம் அரிதாகவே பேய்களின் பொருள் விநியோக குழுக்களை தாக்க படைகளை அனுப்பும். எனவே இந்த முறை அவர்கள் தயாராக இல்லை. இரவின் இருளை பயன்படுத்தி 61 பேர் சத்தமின்றி முன்னேறினர் பேயோட்டும் நகரத்தின் பக்கத்தில். அவர்கள் கீழே இறங்கி வடக்கு நோக்கி தொலைவில் தெரிந்த பேய்களின் பாசறைகளை நோக்கிச் சென்றனர். அனைவரும் கருப்பு உடைகளை அணிந்து மேல் முதல் கீழ் வரை எளிமையான ஆடைகளில் இருந்தனர். மந்திரவாதிகள் கூட மிதவை நுட்பத்தின் உதவியால் மெதுவாக இல்லை. அழைப்பாளர்களும் பூசாரிகளும் மந்திரவாதிகளின் மிதவை உதவியை பெற்றனர். பாதி மணி நேரத்தில் அவர்கள் பேய் படைகளிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தனர். அடுத்த 5 கிலோமீட்டர்களுக்கு பூசாரிகள் தொடர்ந்து உண்மை கண்களை பயன்படுத்தி சுற்றுப்புறத்தை உளவு பார்த்து அருகிலுள்ள பேய்களால் கண்டறியப்படவில்லை என்பதை உறுதி செய்தனர். நைட்கள் தங்கள் துணைகளை அழைத்தனர், அழைப்பாளர்கள் மந்திர மிருகங்களை அழைத்தனர் மற்றும் 61 பேர் கொண்ட குழு முழு வேகத்தில் பேய்களின் பரந்த பாசறைகளின் பின்புறத்தை நோக்கி முன்னேறியது. லாங்ஹோசெனும் அவனது முதல் பேய் வேட்டை படையும் முன்னணியில் இருந்தனர். லாங்ஹோசென், கையேர், சென் இனேர் மற்றும் லின்சின் ஆகியோர் அனைவரும் ஹாவ்யூவின் முதுகில் அமர்ந்திருந்தனர். இவர்கள் நால்வரும் ஹாவ்யூவின் முதுகில் இருந்தனர். எப்படியிருந்தாலும் சென் இனேர் ஒரு நம்பிக்கையற்ற அழைப்பாளர், பொருத்தமான துணையை அழைக்க முடியவில்லை. இருப்பினும் ஹாவ்யூவின் உயரம் 4 மீட்டராக இருந்ததால் இந்த 4 பேர் இந்த நிலையில் நெருக்கடியாக உணரவில்லை.